நான் சுபா கதைக்கிறேன். நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ஒரு செமண்டின் குழம்பு வைக்க போகிறேன். அதை எப்படி வைக்கிறேன்றது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கு, ரெண்டு வெங்காயம், உள்ளி ரெண் ரெண்டு சேவல். இதில் நான் ஒரு அரைவாசி எடுப்பேன். ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு செமண்டின் எடுத்துக்கேன். மிச்ச பொருட்கள் இஞ்சரிக்குது. இப்போ எப்படி சமைக்கிறேன்றதை வாங்க நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு உருளைக்கிழங்கை இப்போ சீவி போட்டு அதை கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் டின்னை உடைச்ச அதுக்கு என்ன செய்யலாமென்று பார்த்து என்ன கறி வைக்கலாமென்று பார்த்தேன். சரி செவன்டீனை வைப்போமே, நீங்கள் என்ன மாதிரி வைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் ரெண்டு மூணு விதமாக வைப்பேன். இன்றைக்கு நான் பொரிக்காமல் தான் வைப்பேன். பொரிச்சும் வைக்கலாம் செவன்டீன், பொரிக்காமலும் வைக்கலாம். நான் இன்றைக்கு பொரிக்காமல் தான் வைக்கிறேன், நல்லா இருக்கும். இப்போ வந்து உருளைக்கிழங்கை வெட்டுவோம். உருளைக்கிழங்கை வந்து நீளப்பாட்டில் வெட்டினோம்னா தான் நல்லா, அப்படி நீளமாக வெட்டிவிட்டால் சரி. இப்போ தக்காளி பழத்தை கட் பண்ணணும். இந்த கத்தி சரி வராது. இந்த கட்டையை எடுத்து போட்டு தான் வெட்டணும். ரெண்டா இது அப்புறம் அப்படியே கிடக்கும், அது நல்லா இருக்காது. ஓகே, இதுவும் கட் பண்ணியாச்சு. இப்போ இதை நான் என்ன செய்ய போகிறேன், இந்த ஒரு டிஷ்ஷில் எடுத்து வைப்பேன் தக்காளி பழம். ஓகே, எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு பூண்டையும் வச்சு எடுத்துட்டேன். இப்போ உள்ளி போடாமலும் வைப்பேன். போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த வாயு எடுக்கு நல்ல, அதுக்காக தான். ரெண்டு பச்சை மிளகாய், ஓகே, தக்காளி ரெண்டு செஞ்சு வச்சுட்டு கருவேப்பிலை எடுப்போம். கருவேப்பிலையும் எடுத்து வச்சுட்டு நம்ம சொன்னால் ஈஸியாக இருக்கும். இதை இப்போ கலட்டுறது கொஞ்சம் கஷ்டம். ஓகே, இது எடுக்கக்கூடாது.
இதுக்குள்ளேயே தண்ணியை விட்டு அப்படியே கழுவி விட்டோம்னா ஸோ இதுக்கு ஒரு கோப்பி எடுப்பேன். கோப்பி எடுத்துட்டு இதில் எத்தனை மீன் இருக்கு? ரெண்டு. இதுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளேயும் ரெண்டு தான். ஸோ இப்போ மீன் டின்ன மீனை கழுவுவோம். மீனை கழுவிட்டு ஏனண்டா இது டின்னில் அடைபட்டு வர மீன் தானே. அப்போ அதனால பாருங்கள், இந்த முள்ளே இப்படி இத்து போயிருக்கேன். என்ன அப்போ மனுஷன் சாப்பிட்டா எப்படி இருக்குமென்னு யோசிச்சு பாருங்க. அதுக்காகத்தான் இதே தொடர்ந்து சாப்பிடக்கூடாது. எவ்வளோ கெமிக்கல் இதில் செஞ்சு. அதானே இங்கே வந்து கருவேப்பிலை ஒரு தமிழ் கடையில் போய் வாங்கி கொண்டு வந்து அதை நான் என்ன செய்வேன் அப்படின்னா, இப்படி டப்பாவில் எல்லாத்தையும் உருத்தி இந்த இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு போட்டு டீப் ஃப்ரீசரில் போட்டு விட்டுவேன். அப்போ எனக்கு தேவைப்படுற நேரம் நான் எடுத்து எடுத்து சமைப்பேன். நல்ல ஐடியா பார்த்தீங்களா? நீங்களும் அப்படி செய்யுங்க. அதை தண்ணியில் ஒருக்கா நான் தண்ணியில் கழுவி போட்டு வைக்கிறேன்டா. கழுவி போட்டு வச்சேன்னா நல்லா காய இந்த இது செய்யணும். தண்ணியை ஊற்றி போட்டு தான் வைக்கணும், இல்லாட்டி கருத்து போயிடும். நான் என்ன செய்கிறேன்னா கழுவாமல் அப்படியே உருத்தி வச்சுடுவேன். வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கறி சமைக்கிற நேரம் எடுத்து எடுத்து அதை கழுவி கழுவி தான் சமைப்பேன். இங்கே பாருங்க, கருப்பாக இருக்கா? இல்லை, இருந்த மாதிரி தான் இருக்குது. இப்படியும் போடலாம். நான் இப்போ பூண்டு என்ன செய்ய போகிறேன்னா ரெண்டாக வெட்டி போட்டு போடுவேன். போட்டால் தான் இந்த ஓகே, அவ்வளோதாங்க. பெரிய வேலைப்பாடும் இல்லை. நான் இப்போ சமை இப்போ பாருங்க இஞ்சி என்னுடைய இதுகள்லாம் இங்கே வச்சுக்கணும்னு சொல்லி கடுகு, இது கடுகு, பெருஞ்சீரகம், கராம்பு, சின்ன சீரகம், உளுந்து, மஞ்சள். மற்ற சாமான்லாம் அங்கே அதில் வச்சுக்க. என் ஆறு தானே இப்போ ஆறுக்குள்ளே ஏற்ற மாதிரி தான் நான் வைக்கணும். தூளெல்லாம் இதில் வைக்க மாட்டேன், தூளெல்லாம் அது பிரிம்பா இருக்கும். ஒரு கொஞ்சமாக எண்ணெய், ஒரு ஓகே போதுமான உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதனால் ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொஞ்சம் கடுகு, கணக்க தேவையில்லை, ஒரு ஒரு கொஞ்சம் பெருஞ்சீரகம். நான் கூடுதலாக சீரகம் தானே அதிகமாக போடுறது. எனக்கு அந்த பெருஞ்சீரகம் அவ்வளோ கறிகளுக்கு அதிகமாக போட மாட்டேன், இருந்து மட்டும் தான் போடுவேன். ஓகே, அவ்வளோதான் போட்டாச்சு. அப்புறம் வெங்காயத்தை போட்டுட்டு கிளறி விடுவோம்.
ஓரளவு பொரிஞ்சு வந்த பிறகு தான் தக்காளி பழத்தை போடணும். போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் வரும், நல்லா இருக்கும். ஓகே, அவ்வளோதான். என் சைஸில் தான் வைக்கணும், வச்சு தான் வைக்கணும், இல்லாட்டி கருகி போயிடும். சரி, வெங்காயம் வந்து பொன்னிறத்துக்கு வந்து கொண்டு இருக்குது. நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா தக்காளி பழத்தை போட போகிறேன். மஞ்சத்தூளும் போடுறது, கணக்கை போடக்கூடாது, கொஞ்சமாக போடணும். அப்புறம் உப்பு போடுவோம். பாருங்க, நான் கல் உப்பு தான் பாவிப்பேன். கொஞ்சமாக கல் உப்பு பார்த்துட்டு காணாட்டி திரும்ப போடுவோம். ஆனால் கொஞ்சம் அவியத்தான் வேணும். ஆனால் இப்போ வர தக்காளியில் வந்து கரையுது இல்லையா, அதான் உண்டு. ஒரு எப்படித்தான் வதக்கினாலும் அப்படியே நிற்கிது. ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி, ரெண்டரை கரண்டி போடுவோம். அதிகமாக போடக்கூடாது. பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதனால் கணக்காக போட்டுருக்கேன். மற்றது காஷ்மீர் சில்லி, அந்த இது வந்து நான் அந்த காஞ்ச மிளகாய் தான் வேண்டுறது காஷ்மீர் சில்லி. அதை வேண்டி நான் அரைச்சி வைக்கிறேன். பாருங்க, நல்லா சிவப்பாக இருக்குது. உங்களுக்கு கலர் வேணுமென்ட்டுன்னா இதில் ஒரு ஒரு கரண்டில் அடி அரைக்கிறேன், ஒன்றரை கரண்டி போட்டுக்கோங்க. இந்த பாலும் விடணும், புளி விடணும். அதனால் கணக்கை விடக்கூடாது. உருளைக்கிழங்கு அவியணும்.
ஆ சூப்பராக. இப்போ இந்த இதில் மீனை போட்டோம்டா சரி. அதுக்கப்புறம் கொஞ்சம் புளியை விடுவோம். புளி எப்போ இறக்க இறக்குறதுக்கு ஒரு ஒரு மினி ஒரு நிமிஷத்துக்கு முதல் புளி விட்டோம்டா நல்லா போடுவோம். மற்றது பால் விடணும், தேங்காய் பால் விடணும். நான் பெட்டி பாலும் தேங்காயும் பாவிக்கிறது, அதிலிருந்து பால் எடுக்கிறல்ல. அது வந்து புட்டுக்கு, சம்பல், பறைக்கு இதுகளுக்கு தான் அதை எடுக்கிறது. தேங்காய் ஃப்ரெஷ் தேங்காய். இது பால் பெட்டி பால் வண்டி வச்சுக்கேன் கறிகளுக்கு. பாருங்க. ஆனால் பொரித்து சமைக்கிறது இன்னும் ருசியாக இருக்கும். இதை விட பொரித்து சமைக்கிறது இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் வேலைப்பாடு, பறக்கும் எண்ணெயெல்லாம் வெட்டிச்சு வெட்டிச்சு இது பயம். அது ஏற்கனவே நான் மச்ச மச்சமாக தான் மச்ச முகமாக தான் இருக்கேன். உடம்பு ஃபுல்லாகவே மச்சம், முகம் முகம் ஃபுல்லாக, உடம்புன்றதை விட முகம் முகம் ஃபுல்லாகவே மச்சம். ஓகே, போட்டாச்சு. இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் இது விடுவோம். என்ன பால் பாவிக்கிறேன்னு சொல்லுவேன். இது பாருங்க, இந்த பால் தான் பாவிக்கிறேன். இதுதான் நல்லது. பார்த்தீங்களா? இதுதான் பாவிக்கிறேன். எனக்கு விடக்கூடாது, கொஞ்சமாக விட்ட வேண்டாம். சரி, இதை இப்போ என்னண்டு அடியில் போக்காட்டோம் மீனை. பிறகு ஒரு கொஞ்சம் புளி விட்டோம்டா, பழப்புளி இருக்கு, பழப்புளி விட்டோம்டா சரி. விட்டுட்டு இறக்கக்கிட்டா நான் வெந்தயம் வறுத்து வச்ச வெந்தயம் இருக்குன்னு சொன்னேன், அதை போட்டோம்னா சரி. விரும்பினா கருவேப்பிலை இறக்கக்கிட்டா போடலாம் வாசனைக்கு. ஸோ இப்போ கொதிக்கட்டும் கறி. ஆனால் கொஞ்சம் அந்த அந்த த வத்தி கொஞ்சம் எண்ணெய் பிரண்டு வர இறக்கினோம்டா நல்லா இருக்கும் கறி. அப்போ சாப்பிடவும் நல்லா இருக்கும். தண்ணி மா எந்த ஒரு குழம்பும் வந்து அந்த தண்ணி மாய் இருக்கக்கூடாது. தண்ணி மாய் இருந்தால் அது சொதிக்கு சமம். அதை அப்படி வைக்க எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு எப்போவுமே மீனாக இருக்கட்டும், இறைச்சியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த பிரட்டி தான் கறி வைக்கணும். பிரட்டி அந்த எண்ணெய் படிஞ்சு அப்படியே வரணும். வந்தால் அது நல்லா இருக்கும் அது கறி. சில ஆக்களோட கறியில் நான் பார்க்குறது தலை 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 தண்ணியாக தான் இருக்கும். சொதி சொதியா இல்லை குழம்பாண்டு தெரியாமல் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. சொதி என்றால் சொதி, குழம்புண்டா குழம்பு, எப்படி இருக்கணும்டா அப்படி தான் வைக்கணும். இது இன்னும் கொஞ்சம் பத்தணும், வேணாம் கொஞ்சம் தண்ணி கூட்டிட்டு கொஞ்சம் பத்தினா தான் நல்லா இருக்கும்.
பழப்புளி எடுப்போம். இப்போ நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுக்க போகிறேன். நான் பெருசாக பழப்புளி இதெல்லாம் சேர்க்குறதில்ல, கூடுதலாக சேர்க்க மாட்டேன், பசங்களை தான். இப்போ நான் ஒரு இந்த புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கொஞ்சமாக புளி எடுக்க போகிறேன். இந்த இவ்வளவுதான், இவ்வளோ ஒரு ஏற்கனவே தக்காளி விட்டிருக்கேன். அப்போ தக்காளி போட்டால் பழப்புளி வந்து அதிக கூட போடக்கூடாது. அப்போ புளிக்கும் கறி அப்போ நல்லா அறியாது. எதுவும் கூடினா சாப்பிடலாம், உப்பு கூடினா சாப்பிடலாம், புளி கூடினா சாப்பிட இயலாது. குறைஞ்சா விட்டு சாப்பிடலாம், ஆனால் கூடினா சாப்பிடலாம். அதனால நான் குறைச்சி எடுத்துக்கேன் மிளகா புளி. எங்கடவருக்கு வந்து புளி உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. அதை குறைஞ்சாலும் நான் சாப்பிடுவேன். அது கூடிக்கணும். எனக்கு உப்பும் கூட கூட புளியும் கூடக்கூடாது. ஆனால் அவருக்கு ரெண்டும் சரியாக இருக்கணும். அதனால தான் புளி போடுறேன். பாருங்க, இந்த தெரியுதா? போடு. அகப்பை விடக்கூடாது, இப்படி காட்டி விட்டோம்னா சரி. அகப்பை விட்டால் உடைஞ்சி போயிடும் மீன். அதனால் கொஞ்சம் வத்தட்டும். இது கொஞ்சம் தண்ணியாக தான் வைத்தேன். என்ன செய்கிறது, கொஞ்சம் அடுப்பை கூட்டி விடுவோம். இங்கே பாருங்க, குத்தரிசி சோறு தெரியுது. ம் மீன் கறி எப்படி இருக்குது?
எப்படி இருக்குது மீன் குழம்பு? நல்ல சிவப்பாக இருக்குது மீன் குழம்பு. கொஞ்சம் எண்ணெய் பிரளணும். எண்ணெய் பிரண்டு வந்தால் தான் அது கறி நல்லா இருக்கும். பார்ப்போம் வருதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் வத்தினா தான் வரும். வத்தின உடனே என்ன செய்யணும்னா கொஞ்சம் நெருப்பை கூட்டி விட்டுட்டு அடுப்பை கூட்டி விட்டு கொஞ்சம் வத்தி வந்தால் பிறகு அடுப்பை குறைச்சி விட்டோம்டா அது கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த இதில் மீடியம் இதில் விட்டோம்னா அஞ்சு நிமிஷமாக அது அந்த எண்ணெய் எண்ணெய் பிரண்டு வரும். அதுக்கு பிறகு இதை போட்டு இறக்கணும். ஓகே, இப்போ கறியெல்லாம் வத்தி வருது. நான் இப்போ என்ன செய்ய போகிறேன் என்றால் இந்த வரைக்கும் நான் வறுத்து வச்ச வெந்தயம் இங்கே அதுக்குள்ளே கொஞ்சம் சீரகத்தையும் போட்டு வறுத்தீங்கன்னு சொன்னால் நல்லா கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதனால நான் ஒரு அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை கசக்கி போட்டு அப்படியே அதுக்குள்ளே போட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்போதான் நல்லா வாசனையாக இருக்கும். இன்னொரு கொஞ்சம் சொல்லிட்டு ஆகையும் கூடக்கூடாது கசப்பு. இதுதான் என்னுடைய குழம்பு. அதுக்குள்ளே விரும்பினா ரெண்டு மூணு கருவேப்பிலை போடலாம். ப்ளஸ் க மரத்தலை பிடுங்குற கருவேப்பிலை இன்னும் வாசமாக இருக்கும். இது அது கிடையாது, இந்த வாசமெல்லாம் போய் போனது. ஓகே, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், இந்த இந்த கருவேப்பிலையை பிச்சு போட்டு போடுவேன். போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். சாதம் அவ்வளோ வந்துட்டு இல்லை, ப்ரஸுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தானே. இருந்தாலும் எனக்கு அந்த கருவேப்பிலை இல்லாட்டி கறி சமைக்கவே ஓடாது. அது ஏனோ தெரியலை, அப்போலேருந்து எனக்கு அதே பழக்கம் தான். கருவேப்பிலை இருந்தால் தான் ஒரு திருப்தி. இப்படி வச்சேன். ஓகே, மணக்க மணக்க ஒரு மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு எப்படி கண்டு பார்த்துட்டு சொல்லுங்க. நான் சாப்பிட்டெல்லாம் பார்க்க இல்லை, நான் பிறகு தான் சாப்பிட, இப்போ சாப்பிட மாட்டேன். ஓகேங்க, கறியெல்லாம் இப்போ எப்படி சமைக்கிறேன்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், நான் இப்படி தான் கறி சமைக்கிறது. எனக்கு இப்படி தான் பிடிக்குங்க. எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு இப்படி தெரியுமா தெரியாதாண்டா நீங்கள் சமைச்சு பாருங்கள். இதே மாதிரி சமைச்சு பாருங்கள், கறி நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட அந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்கோ, நான் இந்த வீடியோ இன்றைக்கு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். ஓகே, நன்றி, வணக்கம்.